ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடு பால் காய்ச்சுற ஃபோட்டோ தான் பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து வீடு பால் காய்ச்சுறப்ப ஏதாவது ஃபோட்டோ அவர் சரியாகவே எடுக்கலை. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா நான் எங்கள் பெரியம்மா, அதாவது எங்கள் மாமனாரோட தங்கச்சி, இது என் தங்கச்சி, இது எங்கள் மாமா ஒய்ஃபு, இது வந்து நான் வீட்டு வாசலில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபாதர் மந்திரிக்கிறப்ப ஃபாதர், இது நான், இது எங்கள் பங்காளி வீட்டில், இது எங்கள் அக்கா கூட பிறந்த அக்கா, இது ஜெசிந்தா அக்கா, இது எங்கள் அம்மா, இது பக்கத்து வீட்டில் ஒரு பீட்ரு மாமா, இவர் வந்து ஒரு பக்கத்து வீட்டு பீட்ரு மாமா, இவர் எங்கள் பங்காளி வீட்டில் தாமஸ் மாமா, இது எங்கள் கொழுந்தனார் பொண்ணு, இது என் தங்கச்சி வீட்டுக்காரர், இவர் ஒழுங்காக வரல, டக்குன்னு வந்துட்டார். இது ஃபாதர் வந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி அன்பளிப்பாக சாமி ஃபோட்டோ கொடுத்தாரு. வீடு மந்திரிக்கிறப்ப எடுத்தது இது. இங்கே பார்த்தீங்கன்னா அம்மா வீடு சீர் வருது, தம்பி அரிசி தூக்கிட்டு வரான், பின்னாடி எங்கள் தாய் மாமா பையன், ரெண்டு பசங்க எல்லாம் வராங்க. முன்னாடி இருக்கிறது எங்கள் கொழுந்தனார் இவர், இது எங்கள் பங்காளி வீட்டில் எங்கள் மாமியா வேணும், இவங்களும் எங்கள் பங்காளி வீடு. இது நடுத்தம்பி, என் கூட பிறந்த தம்பி நடுத்தம்பி, இது அம்மா, அவங்க எடுத்துகிட்டு வந்த சீர் வகைகள். இது வந்து பார்த்திங்கன்னா ஹென்றி காவியா, நமக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தவங்க. இந்தாண்ட எங்கள் மாமனோட தங்கச்சி அவங்களும் சீர் எடுத்து வராங்க. இந்தாண்ட ஜெசிந்தா அக்கா, அப்புறம் எங்கள் தெருவில் இருக்கவங்க எல்லாம் வராங்க. இது எங்கள் பங்காளி வீட்டில் ரோஸ் அக்கா, இது எங்கள் மேரி அக்கா, எங்கள் பெரியப்பா பொண்ணு, இது வந்து நான், இது எங்கள் பங்காளி வீட்டில் தாமஸ் மாமா, இவர் எங்கள் பங்காளி வீடு தான், இவர் எங்கள் பெரிய கொழுந்தனா, இவர் எங்கள் பங்காளி வீடு. இது பால் காய்ச்சறப்ப எடுத்தது. என் தங்கச்சி, இந்த இவங்க வந்து என் தங்கச்சி, அந்தாண்ட எங்கள் மாமா ஒய்ஃபு, இது எங்கள் பெரியம்மா, இது நான். என் பையன் எங்கே ஏறி உட்காந்துருக்கான் பாருங்க. இது எங்கள் ஓப்புடியா, எங்கள் பெரிய கொழுந்தனார் ஒய்ஃபு இவங்க. ஃபாதர் மந்திரிக்கிறப்ப எடுத்தது. என் பெரிய சின்ன பையன் அங்கே ஃபோட்டோ எடுக்கிறான். இவர் அடைக்கலன்னா ஃபாதருக்கு உபதேசியர் இவர். ரிப்பன் கட்டுறப்ப ஆசீர்வாதம் வாங்கினது. ரிப்பன் கட் பண்ணுறாரு ஃபாதர், வந்து ரிப்பன் கட் பண்ண போகிறாரு. வீட்டுக்குள்ளே வந்து ஃபாதர் வந்து சாமி ஃபோட்டோ கிட்ட வந்து மெழுகுபத்தி ஏற்றி வைக்கிறாரு. அவங்க வந்து ஜெசிந்தா அக்கா நமக்கு வீட்டுக்கு சோபா எடுத்து வந்தவங்க. இவங்க எங்கள் பெரிய ஓப்புடியா, இது பக்கத்தில் பெரிய அக்கா, இது என் பையன். ஃபாதர் எங்களுக்கு வந்து ஃபோட்டோ கொடுத்தாரு. இது அம்மா வீட்டு சீரு, இது அம்மா, இது என் கூட பிறந்த தம்பி, இது எங்கள் சித்தி பையன், இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தாய் மாமா பையன், இது எங்கள் கூட பிறந்த அக்கா பையன், இது இவங்க வந்து எங்கள் தாய் மாமா ஒய்ஃபு, பின்னாடி இருக்கவங்க சித்தி பையன், இது வந்து என் தங்கச்சி, அதாவது எங்கள் சித் எங்கள் அம்மாவோட தங்கச்சி பொண்ணு. இந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வீட்டில் பங்காளி வீட்டு பொண்ணு ஜெனிதா. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா, இது என் கூட பிறந்த அக்கா.
அவங்க சீர் எடுத்துகிட்டு வரும்போது. இது எங்கள் அக்கா பையன் குத்து விளக்கு தூக்கிட்டு வரான் பாருங்க, எங்கள் அக்கா பையன். இது வந்து பார்த்திங்கன்னா ஜெசிந்தா அக்கா நமக்கு சோபா இட்டு வந்தாங்க, எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு. இவங்க தான் எங்கள் மாமனாரோட கூட பிறந்த தங்கச்சி. இவங்க தனியாக சீர் எடுத்துகிட்டு வந்தாங்க. இவங்க ஹென்றி, காவ்யா, இவங்க வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் விட்டு வந்தாங்க. இவங்கெல்லாம் எங்கள் வீதிக்காரவங்க. இவங்க எல்லாமே நம்ம வந்து அதிகமாக யாருக்கும் சொல்லலை. பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நம்ம வீதி ஆளுங்களாம் வர வர சொல்லி சிம்பிளாக தான் ஒரு ஐநூறு பேர்த்துக்கு மட்டும்தான் கூட பழகுனவங்க ஃப்ரெண்டுங்க அவங்கள மட்டும்தான் நம்ம வச்சு முடித்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பந்தி சாப்பாடு ஆரம்பம். இது இரண்டாவது பந்தி. இது வந்து அதான் ஜெசிந்தாக்கா எடுத்துகிட்டு வந்தது. இந்த ரெண்டு சேரு, அது இல்லை, இது அதுக்கப்புறம் தான் வந்ததுன்னு நினைக்கிறேன். இது வந்து அம்மா வீடு குத்து விளக்கு எடுத்துட்டு வந்தாங்கல்ல, அதை வந்து சா விளக்கேற்றுன்னு சொல்லிட்டு விளக்கேற்றுனப்ப இவங்க தான் எங்களுக்கு நாணத்தாய். நாணத்தாயின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பேர் வைக்கிறப்ப தலை தொட்டுக்குவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா பெத்த தாய் தலை தொட்டுக்க மாட்டாங்க, நமக்கு எல்லாமே இவங்க தான் அம்மாவுக்கு அப்புறம் அப்படிங்கிற மாதிரி தலை தொட்டுக்குவாங்க. எங்கள் அஞ்சு பேர்த்துக்குமே இவங்க நாணத்தாய் நாணத்தகப்பன். நான் ஃபஸ்ட்டு விளக்கேற்றிட்டேன், ரெண்டாவது அவங்க விளக்கேற்றுறாங்க. இது எங்கள் அம்மா, இவங்க என் மாமா ஒய்ஃபு, அவங்க மூணாவது விளக்கேற்றிருக்காங்க. இது என் கூட பிறந்த அக்கா, எங்கள் அம்மா நிற்கிறாங்க. இவங்க வந்து எப்படி சொல்கிறது, எங்கள் நாத்தனா, எங்கள் மாமனாருக்கு பெ அண்ணன் மக இந்த பொண்ணு, கோயம்புத்தூர் ஜூலி அவங்க பொண்ணு. இந் இது ஒரு நாத்தனார், இந்த பொண்ணு அண்ணமங்கலம் தான். இது வந்து எங்கள் இவங்களோட வீட்டுக்காரரு, எங்கள் நாத்தனார் வீட்டுக்காரரு. பின்னாடி இருக்கிறது எங்கள் மாமியார். இந்த நாத்தனா இந்த நாத்தனாரோட பொண்ணு தான் இந்த பொண்ணு, இந்த பொண்ணு இந்த பொண்ணும் இந்த நாத்தனாரோட பையன் இந்த பையன். எங்கள் ரெண்டு நாத்தனா, நான், எங்கள் மாமியா. அவங்க எங்கள் மாமியானா எங்கள் பெரிய மாமனார் அவங்க ஒய்ஃபு. இது வந்து பார்த்திங்கன்னா என் கூட பிறந்த அக்கா, அக்கா பையன். இது எங்கள் அக்கா வீட்டுக்காரரு. இது வந்து பார்த்திங்கன்னா என் தம்பிங்க, எங்கள் சித்தி பசங்க ரெண்டு பேருமே. இது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது மூணாவது பந்தியா நாலாவது பந்தியா நினைக்கிறேன். இவங்க வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச அக்கா லீமா அக்கா. இவங்க வந்து இவங்க வந்து கவிதா அக்கா. அப்படின்னா யாருன்னா இவங்க எப்படி சொல்கிறதுனா எங்கள் மாமனாரோட அம்மாவும் இவங்க மாமியாவோட மாமியாவும் அக்கா தங்கச்சி அவங்க. எங்கள் மாமா ஒய்ஃபு, என் தங்கச்சி, எங்கள் தங்கச்சி வீட்டுக்காரரு. இல்லை எங்கள் ஃப்ரெண்டுங்கள்லாம் வந்திருக்காங்க அப்போ தான் பின்னாடி. இது எங்கள் மாமா ஒய்ஃபு, மாமா பசங்க ரெண்டு பேரும், தாய் மாமா பசங்களும் தாய் மாமா ஒய்ஃபும். அப்புறம் அக்கா விளக்கேற்றுறாங்க, என் கூட பிறந்த அக்கா வந்து விளக்கேற்றுறாங்க. எங்கள் அம்மா.
இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா என்னை என் கூட ஊர்கால்புள்ள ஒர்க் பண்ணுறவங்க. இது நான், இது என்னோட கூட பிறக்கவில்லை என்றாலும் சொல்லுவாங்கள்ல, என்னோடய பெஸ்ட்டு அண்ணா. எனக்கு எப்படி சொல்கிறது, என் கூட பிறக்கலனாலும் என் கூட பிறந்த அண்ணன் மாதிரி இவர் கணேசன். இந்த பையன் பேர் தருண், இந்த அண்ணன் பேர் மணிராஜ், இந்த இவ இந்த பையன் பேர் சதீஷு, இவர் பேர் குணசீலன், இந்த அண்ணன் பேர் டங்கு வரல, பேர் ஞாபகம் இல்லை. என் இது என் பையன். இவர் விஜயகுமார் சாரு, இவர் சிசி சாரு, ராமசாமி சாரு. இந்த அண்ணன் பேர் சிவசாமி அண்ணன், ஜெயராம் அண்ணனா. இது என் பெரிய பையன். இது என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. நான் ஃபோட்டோ போட்டிருப்பேன், உங்களுக்கு தெரியும். என்னோடய எப்படி சொல்கிறது, என்னோடய என்னோடய இன்னொரு ஒரு பாதினா இவளை சொல்லுவேன் நான். அவங்க பஸ் பொண்ணு, அவங்க பையன். இவங்க ஹென்றி காவியா, அவங்க பையன். இது இது நானும் எங்கள் அம்மா, என் நடுத்தம்பி, எங்கள் சித்தி பசங்க ரெண்டு பேரும். இது அடுத்த நாலாவது பந்தின்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஊர்கால்புள்ள இருக்காங்க. இவங்க பவித்ரா அக்கா, இது சுதா அக்கா, இது சுதா அக்கா வீட்டுக்காரரு, இது சதீசனு, இவங்க ராணி அக்கா. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அதான் எங்கள் மாமனாரோட தங்கச்சி. அவங்க அவங்க பொண்ணு, பெரிய பொண்ணுவங்க. இவங்க சின்ன பொண்ணு, இவங்க சின்ன பொண்ணோட பையன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பங்காளி வீட்டிலேயே எப்படி சொல்கிறது, எங்கள் மாமனாரோட பொண்ணு. எனக்கு நாத்தனா தான் இவங்க வேணும். இவர் வந்து ஆனந்தன் சார், எங்கள் ஊருக்கு பல்ல ஊர்கால்பட்டில் ஒர்க் பண்ணுறவர், ஏபிசி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எங்கள் சித்தி பொண்ணு, இவங்களோட பொண்ணு. அதாவது எங்கள் அம்மாவுக்கு சித்தப்பா பொண்ணுன்னு சொல்லுவாங்கள்ல, எங்கள் தாத்தாவுக்கு தங்க தம்பி மக இது, அவங்க பொண்ணு இது. இது இன்னொரு தம்பி பொண்ணு. இது வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருப்பேன், என்னோடய சிஸ்டர், எங்கள் சித்தி பொண்ணு. அதுக்கப்புறம் அவங்க பையன், அவங்க வீட்டுக்காரரு. எங்கள் இதான் எங்கள் சித்தி பொண்ணு, என் தங்கச்சி. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா ஜெசிந்தா அக்கா, அவங்க அம்மா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நான், இது பக்கத்து எங்கள் ஓப்படியாருக்கு அண்ணன் ஒய்ஃபு, எங்கள் எனக்கு அண்ணின்னு சொல் அண்ணி. இவங்க ஒரு அண்ணி, இவங்க ஒரு அண்ணி. எல்லாமே ஒரே தெருவு, பக்கத்து பக்கத்து வீடு தான். எல்லாமே ஃப்ரெண்ட்லியாக பழகுவோம். அவ்வளோதான் பார்த்திங்கன்னா. ஏன்னா பாதி ஃபோட்டோ வந்து அவர் பிடிக்கவே இல்லை, ஃபோட்டோகிராஃபர் வந்து பிடிக்கவே இல்லை. பிடிச்சிட்டு கழுவுனாரா கழுவலையா என்னன்னே தெரியல ரீசன்.